இப்போ seeman அவர்களை தன்னுடைய அண்ணன் அண்ணன்னு சொல்லி annamalai அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல கொண்டாடி தள்ளியிருக்கிறாரு. seeman தமிழ்நாட்டு அரசியல் ஒரு முக்கியமான தலைவர், நாம் தமிழர் கட்சி ஒரு முக்கியமான கட்சி, தமிழ்நாட்டுக்கு தேவையான கட்சி அப்படின்னு சொல்லி எல்லாம் நாம் தமிழர் மீதான தன்னுடைய பாசத்தை வெளிப்படுத்திருக்கிறாரு. அது இப்போ பேசு பொருளா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்த விஷயத்தை பத்தி பேசுறாருன்னு பாத்தீங்கன்னா, சமீபத்துல வருண்குமார் IPS அவர்கள் சத்தீஸ்கர்ல நடந்த IPS மாநாட்டுல ஒரு விஷயத்தை பத்தி பேசியிருந்தாரு. அதாவது நாம் தமிழர் கட்சியானது ஒரு பிரிவினைவாத கட்சி அப்படின்னும், இந்த இயக்கம் கண்காணிக்கப்பட வேண்டிய பிரிவினைவாத இயக்கம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த கட்சியால நானும் என்னுடைய குடும்பத்தினரும் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த கான்பரன்ஸ்லேயே பேசியிருந்தாரு. சோ இவர் பேசின வீடியோ கடந்த 2 நாட்களா வைரலா சுத்திட்டு இருந்துச்சு. இதை பத்தி seeman அவர்கள்ட்ட கேள்வி முன் வச்சிருந்தாங்க. அதுக்கு seeman ஒரே அடியா கொந்தளிச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். கொந்தளிப்புனா வேற ஒண்ணும் இல்லைங்க, வழக்கமா பேசுற அதே பேச்சு தான். தமிழ் தமிழர்னு பேசினா பிரிவினைவாதம் ஆகிருமா அப்படின்னு கேட்டுட்டு, தமிழ் தாய்க்கும் தந்தைக்கும் பிறந்திருந்தால் தமிழ் தீவிரவாதிகள் அப்படிங்கிற வார்த்தை யூஸ் பண்ணிருப்பாரா? இந்த காக்கி ட்ரெஸ்ல எத்தனை வருஷம் இருப்ப? ஒரு 50 வருஷம், அதுக்கு முன்னாடி நீ இறங்கி வந்துதான் ஆகணும், நாங்க இங்கேயே தான் இருப்போம், பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லி காட்டமா பேசியிருந்தாரு. சோ இவங்க ரெண்டு பேத்துக்கு நடுவுல இருந்த பிரச்சனை இப்போ மீண்டும் வெடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லி பேச்சு எழுந்துட்டு இருக்கிற சமயத்துலதான் இந்த விஷயத்தை பத்தி annamalai அவர்கள் கிட்ட கேக்குறாங்க. அவர் அளிச்சிருந்த பதில் தான் வேடிக்கையா இருக்குது. அதாவது இதை பத்தி பேச ஆரம்பிக்கும் போது, அதாவது பாத்தீங்கன்னா seeman அண்ணன் என்ன தம்பி தம்பின்னு அன்போடு அழைப்பாரு, நானும் அண்ணன் தான் கூப்பிடுவேன். seeman அவர்கள் தமிழ்நாட்டுல முக்கியமான அரசியல் கட்சி தலைவர், IPS அதிகாரி மீட்டிங்ல பலதரப்பட்ட விஷயங்கள் பேசுவாங்க, நானும் பல மீட்டிங்ல கலந்துருக்கிறேன். அதுல பேசுறது தனிப்பட்ட கருத்தா கூட இருக்கலாம், அது மாநில காவல்துறையோட கருத்தா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மேலும் அரசியல் கட்சி தலைவராக பேச சீமானுக்கு அனைத்து உரிமைகளும் இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி ஒரு அரசியல் கட்சி, அவருடைய அரசியல் தமிழகத்திற்கு தேவைப்படுகிறது அப்படின்னும் இதை பெருசுபடுத்த வேண்டாம். நாம் தமிழர் கட்சி பிரிவினைவாத கட்சி அப்படிங்கிறது வருண்குமார் அவர்களுடைய சொந்த கருத்து, அது பாஜகவுடைய கருத்தும் கிடையாது, பாஜக அரசுடைய கருத்தும் கிடையாது. அவரவர் வேலையை அவரவர் பார்த்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சோ கேட்ட கேள்விக்கு முழுசா பதில் சொல்லாம தென்னை மரத்துல ஒரு குத்து பனை மரத்துல ஒரு குத்து அப்படின்னு சொல்லி வருண்குமாருக்கும் சப்போர்ட்டு, அதே சமயம் சீமானுக்கும் சப்போர்ட் அப்படின்ற வகையில பேசியிருந்தாரு. seeman தமிழ்நாட்டுல ஒரு முக்கியமான தலைவர் அப்படின்னும் அரசியல் கட்சி தலைவரா பேச அவருக்கு அனைத்து உரிமைகளும் இருக்குது அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. அது என்ன பேச்சு? வழக்கமா seeman பேசுவாரு, நல்ல அப்பனுக்கு ஆத்தாளுக்கு பிறந்திருந்தா, இல்ல குடிதேசியம் பெரியார் பத்தி கொச்சையா பேசுறது, அதைத்தான் இவர் அடிப்படை உரிமைன்னு சொல்றாரு போல. போற போக்குல seeman ஒரு முக்கியமான தலைவர் அப்படின்னும் நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டுக்கு தேவையான கட்சி அப்படின்னு சொல்லி அடிச்சு விடுறாரு. மேலும் தமிழ்நாட்டுல அவங்க தமிழை வச்சு அரசியல் பண்றாங்கன்னா நாங்க இந்திய அளவுல ஒரு தேசியத்தை கட்டமைக்கிறதுக்காக அரசியல் பண்றோம், அதுல தமிழ் முன்னேற்றம் அடையணும் அரசியல் பண்றோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு கட்சியை சம்பந்தப்படுத்தி ஒன்னு அடிச்சு விட்டாரு பாருங்க. அங்கதான் ரெண்டு பேரும் ஒன்றிணைஞ்சாங்க அப்படின்னு சொல்லலாம். தமிழ் தமிழர் அப்படிங்கிற பேர்ல இங்க குடி தேசியத்தை ஒண்ணு உண்டாக்கி இவரெல்லாம் தெலுங்கர், இவரெல்லாம் வடவர்கள், இவங்கெல்லாம் நாயக்கர்கள் அப்படின்னு சொல்லி இந்த மண்ணுக்காக உழைச்ச, இந்த மண்ணுக்காக போராடிய மக்கள் எல்லாத்தையுமே புறந்தள்ளுற வேலையிலையும் இப்ப சமகாலத்துல இருக்கிற மக்களையே அடியோட வெறுக்கிற தன்மையும் நாம் தமிழர் கட்சியோட seeman வளர்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இது ஒரு பக்கம்னா, இந்தியாவில தேசியம் அப்படிங்கிற பேர்ல ஹிந்து முஸ்லீம் அப்படின்னு சொல்லி பிரிவினைவாதத்தை தூண்டி ஹிந்து தேசியத்தை தான் bjp வளர்த்துக்கிட்டு இருக்குது. அதைத்தான் annamalai அவர்கள் இப்படி பெருமையா பேசுறாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அது சரி, தேர்தலுக்கு முன்னாடி நீ அதிகமா ஓட்டு வாங்கிருவியா, நான் அதிகமா ஓட்டு வாங்கினான்னு பாப்பா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே வாய் சண்டை போட்டுட்டு இருந்தாங்களே, இப்ப எப்படி இப்படி பணிவா அண்ணன் தம்பின்னு பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்னு யோசிக்கும் போது தான் இங்க மெயினான விஷயமே புரிய வருது. அதாவது நாம் தமிழர் கட்சியானது பிரிவினவாத கட்சியா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு ஒரு என்ன பதில் சொல்லணும்? ஒண்ணு ஆமான்னு சொல்லணும், இல்ல இல்லன்னு சொல்லணும். ஒருவேளை ஆமா அப்படின்னு சொல்லிட்டாருன்னா நீங்க தானப்பா பிரிவினவாத கட்சி அப்படின்னு சொல்லி நம்ம மேல சொல்லிடுவாங்களோ அப்படின்ற பயத்தினாலதான் இப்படி சீமானுக்கு ஆதரவா பேசிட்டு போயிருக்கிறாரு. பிரஸ் மீட்ல மட்டும் இல்லைங்க, இவரு கார் ஏற போகும்போது நியூஸ் 18 தமிழ்நாட்டு ரிப்போர்ட்டர் தனியா ஒரு பேட்டி எடுக்கிறாரு. அதுலயுமே சீமானன் ஒரு முக்கியமான தலைவர், நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான தேவையான கட்சியெல்லாம் பேசிட்டு இருக்கிறாரு. தமிழ்நாட்டுக்கு தேவையா இல்ல பாஜகவுக்கு தேவையான்றது அண்ணாமலைக்கே தெரியும். மேலும் நாம் தமிழர் யாரு, அவங்க என்னென்ன பிளான் போட்டு இருக்காங்க, மேலும் நாம் தமிழர் கட்சி இப்ப எந்த ரூட்ல போயிட்டு இருக்குது, தமிழர் தமிழர்னு பேசி அவங்க எதை அறுவடை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் மக்களுக்கு இப்ப புரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனுடைய கட்சி நிர்வாகிகளுக்குமே புரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனாலதான் தொடர்ச்சியா வாரத்துக்கு வாரம் கட்சி நிர்வாகிகள் கூண்டோடு வெளியேறிட்டே இருக்கிறாங்க. முன்ன வச்ச மனஸ்தாபம் ஏற்பட்டு 1-2 பேர் வெளியே போவாங்க. ஆனா இப்போ ஒட்டுமொத்தமா ஒரு மாவட்ட அமைப்பையே கலைக்கிற அளவுக்கு நிர்வாகிகள் எல்லாம் வெளியேறிக்கிட்டே இருக்கிறாங்க. வெளியேறும் நபர்கள் எல்லாம் சொல்லக்கூடியது ஒரே விஷயம் தான், அவரு தமிழுக்காக உழைக்கலங்க, தமிழ் தேசியத்துக்காகலாம் உழைக்கவே கிடையாது, அவருக்கு தனியா சொத்தை வளர்த்துக்கிறாரு, மக்கள் கிட்ட பிரச்சனையை உண்டு பண்ற மாதிரி பேசிட்டு போறாரு, அதை நாங்க எதிர்கொள்ள வேண்டியதா போயிருது அப்படின்னு சொல்லி தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சோ seeman பண்ணக்கூடிய அரசியலை இப்போ தம்பிகளே புரிஞ்சுக்கிட்டு வெளியேற ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னும் போது அவருடைய அரசியலை அதால பாதிக்கப்பட்ட வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் ஐபிஎஸ் மாநாட்டிலே போய் பேசியிருக்கிறாரு. ஆனா இதை முழுமையா ஒத்துக்க முடியாத, அடிச்சு பேசுறது தைரியம் இல்லாத annamalai அவர்கள் வருண்குமார் பேசுறது தனிப்பட்ட கருத்தா இருக்கலாம், அதே சமயம் seeman ஒரு முக்கியமான தலைவருங்க அப்படின்னு சொல்லி ஒரு இடியா பத்தியா சுட்டு வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். சோ ஒரு பிரிவினைவாத கட்சிக்கு இன்னொரு பிரிவினைவாத கட்சி எதிரியா இருக்காது அப்படிங்கறது தான் annamalai பேசக்கூடிய விஷயத்திலிருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இப்பதான் அண்ணனும் தம்பியும் கொஞ்சம் நெருங்கி நெருங்கி வந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கறது தான் இவருடைய பேச்சை வெளிக்காட்டுது. எனவே இவனுடைய புது எபிசோடான அண்ணன் தம்பி எபிசோடு எந்த அளவுக்கு போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.